வான்கூவர் நகரசபை உள்ளூர் வீதிகளில் வாகனங்களுக்கான வேக வரம்பை மணிக்கு 50 கிலோமீட்டர்களிலிருந்து 30 கிலோமீட்டராக குறைக்கும் தீர்மானத்தை ஒருமனதாக நிறைவேற்றியுள்ளது. நகரசபை வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையின்படி இந்த முடிவு மையக்கோடு இல்லாத குடியிருப்பு தெருக்களில் புதிய வேக வரம்பை படிப்படியாக அறிமுகப்படுத்துவதற்கான ஒரு தொடக்கம் என்று கூறியுள்ளார்கள். அடுத்த 3 ஆண்டுகளில் 25 மெதுவான வேக பகுதிகளில், அதாவது நெய்பர்ஹுட் ஸ்லோ ஜோன்ஸ் என்று சொல்லக்கூடிய புதிய அறிவிப்பு பலகைகள் நிறுவப்படும் என்றும் பட்ஜெட் ஒதுக்கீட்டை பொறுத்து மற்ற பகுதிகளுக்கும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும் என்றும் நகரசபை கூறுகிறது. குடியிருப்பு தெருக்களில் வேகத்தை குறைப்பதன் மூலம் விபத்துகளில் பாதசாரிகளின் இறப்பு விகிதத்தை 80% 15% குறைக்க முடியும் என்றும் கூறியிருக்கிறார்கள். மேலும் வாகனங்கள் நிறுத்துவதற்கான தூரம் பாதியாக குறைவதால் மோதல்களின் எண்ணிக்கையும் குறையும், குறைந்த வேக வரம்புகள் இரைச்சல் மற்றும் காற்று மாசுபடுவதை குறைக்கவும் உதவும் என்றும் நகரசபை கூறியுள்ளது. தற்பொழுது வான்கூவரில் உள்ள குடியிருப்பு தெருக்களில் மாகாணத்தால் நிர்ணயிக்கப்பட்ட வேக வரம்பு மணிக்கு 50 கிலோமீட்டராக உள்ளது. இருப்பினும் உள்ளூர் தெரு பசுமை வழிகள், அதாவது லோக்கல் ஸ்ட்ரீட் கிரீன்வேஸ், விளையாட்டு மைதானங்கள் மற்றும் பள்ளி மண்டலங்களில் வேக வரம்பை மணிக்கு 30 கிலோமீட்டராக குறைக்கும் ஒரு நீண்ட கால நடைமுறையை வான்கூவர் கொண்டுள்ளது என்று நகரம் கூறுகிறது. வான்கூவர் மேயர் கென் சிம் தனது அறிக்கையில் கூறியிருப்பதாவது, நாங்கள் பாதுகாப்பான தெருக்களை உறுதி செய்வதிலும் சாலை தொடர்பான இறப்புகள் மற்றும் கடுமையான காயங்களை குறைப்பதிலும் உறுதியாக இருக்கிறோம் என்று அவர் கூறியுள்ளார். இதனால் அந்த பகுதியில் அடிக்கடி சென்று வரும் சாரதிகள் இனிமேல் 50 கிலோமீட்டர் கிடையாது, 30 கிலோமீட்டராக குறைத்து விட்டார்கள். அதனால் பார்த்து பயணியுங்கள் என்பது எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க. அது மட்டும் இல்லாம கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.